எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் பாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய என்னோட சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் எப்படிமா இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, இந்த பெண்மணிக்குள் இப்படி ஒரு மனதிடமா அப்படின்னு தலைப்பு தான் பேச போறேன். ஒரு சிறப்பான பெண்மணி அவங்க, நற்பெயர் பெற்றவங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த ஒரு அற்புதமான பெண்மணி அவங்க. அவங்கள பற்றி தான் பேச போறேன். இன்னும் அவங்க கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இறை நம்பிக்கை அதிகம் அதிகம் கொண்டவங்க. அவங்களுடைய வாழ்க்கைய அந்த இறை நம்பிக்கையின் வட்டத்துக்குள்ளேயே அமைச்சு வச்சிருந்திருக்காங்க. அப்பேற்பட்ட பெண்மணி அவங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சஹாபி பெண் அவங்க. இன்னொரு ஒரு நபித்தோழர் சஹாபி அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க. இரண்டு பேருமே மனமுத்து அழகான முறையில வாழ்றாங்க. இறைவன் அருளால அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இறைவன் கொடுக்குறான். அந்த குழந்தையும் கூட ரொம்ப அழகு, அறிவு, ஆற்றல், நற்செயல் அனைத்துலையுமே அந்த குழந்தையுமே ரொம்ப ஒரு நல்ல விதமா இருக்கு. அந்த குழந்தை பார்க்குறவங்க எல்லாருக்குமே அந்த குழந்தைய பிடிக்கும். அந்த அளவுக்கு அந்த குழந்தை வந்து ரொம்ப ஒரு அழகான குழந்தையா, அறிவான குழந்தையா இருக்கு. இப்போ இவங்க இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவங்களுடைய பொருளாதாரம் எப்படி இவங்க ஈட்டுறாங்கன்னா, அந்த தோழர் நபித்தோழர் வந்து வியாபாரம் வெளியில போய் வியாபாரம் செஞ்சுட்டு வந்தா இவங்களுடைய பொருளாதாரம் வளம் பெற்று இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அந்த அன்னைக்கு அந்த நபித்தோழர் வியாபாரத்துக்காக வெளியில போயிடுறாங்க. இவங்க போ இவங்க வியாபாரத்துக்காக போன தருணத்துல இந்த குழந்தை வந்து இறந்து போயிடுது. இந்த மகன் வந்து இறந்து போறாங்க. அப்போ இது அந்த பெண்மணி வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அதாவது குழந்தை இறந்து போனதால அவங்க அதிர்ச்சி ஆகலை. அதாவது இறைவன் தந்தான், இறைவன் எடுத்துக்கொண்டான். இதில் வந்து நம்ம அழுவதற்கோ தவிப்பதற்கோ இங்க எதுவுமே இல்லை. ஆனா நான் எடுத்துக்கிட்ட மாதிரி என்னுடைய கணவர் எடுத்துக்கிடுவாரா? என்னை விட அதிகமா அவங்க அந்த குழந்தை மேல பாசம் வச்சிருந்தாங்களே, இந்த செய்தி அவங்க எப்படி எடுத்துக்கிடுவாங்க? அவங்களுடைய மனநிலை என்ன மாதிரி இருக்கும்? இந்த ஒரு விஷயத்தால இவங்களுக்கு இறை நம்பிக்கை போயிருமா? இவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டுருமா? இப்படி பல விஷயங்கள் அவங்க யோசிக்கிறாங்க. யோசிச்சு இல்லாட்டி என்ன சொல்றாங்கன்னா, இருக்கப்பட்டவங்களாக்கிட்ட சொல்லிட்டாங்க, யாருமே இந்த என் குழந்தை இறந்த விஷயத்த என்னுடைய கணவர்கிட்ட யாருமே சொல்லாதீங்க, நான் வந்து பக்குவமா சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல இவங்களை நம்ம சற்று யோசிச்சு பார்க்கணும். பெண்களை எவ்வளோ ஒரு மன திடம் அவங்களுக்கு இருந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி வியாபாரம் முடிச்சுட்டு அந்த கணவர் வீட்டுக்கு வராங்க. இந்த பெண்மணிட்டு எப்பவும் கேட்குற மாதிரி கேட்குறாங்க, நம்ம குழந்தை எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, குழந்தை சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நபித்தோழருக்கு அந்த குழந்தைய பார்க்கணும்னு தோணு, தன்னுடைய மகனை பார்க்கணும்னு தோணுது. இது வந்து இந்த பெண்ணுக்கு, இந்த நபித்தோழியர் சஹாபி பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு.
அப்போ அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி கேட்குறாங்க, ஏன் குழந்தைய பார்க்கணுமா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் வந்து காலையில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதோட இவங்க என்ன செய்கிறாங்க, கணவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அத்தனை கடமையும் செஞ்சு முடிக்கிறாங்க. குளிக்க தண்ணி வச்சு கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, கணவர் என்னெல்லாம் விரும்புகிறாங்களோ எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சுட்டாங்க. இப்போ அவங்க வந்து அந்த சஹாபிட்ட ஒரு குணம் இருந்ததாம். வியாபாரத்துக்கு போயிட்டு வந்த பின்னால் அவங்க போயிட்டு வர வரைக்கும் என்ன விஷயங்கள்லாம் நான் அந்த நம்ம ஊரில் நடந்துச்சு, நம்ம வீட்டில் நடந்துச்சு எல்லாத்தையும் மனைவி மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிடுவாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி என்ன விஷயம், ஏதாவது நம்ம ஊரில் வீட்டில் ஏதாவது விஷயம் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க யோசிக்கிறாங்க, இது கரெக்டான நேரம், இந்த நேரத்தில் நம்ம நம்ம மகன் இறப்பு செய்தி சொல்லிடணும், ஆனால் நேரடியாக சொல்ல முடியாது, இன்னும் இவர் மனசில் என்ன இருக்குது நம்ம அறிஞ்சுக்கிறணும் அப்படின்னு யோசித்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஆமாம், ஒரு விஷயம் இருக்குது, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, ரொம்ப பழக்கப்பட்டவங்க, அவங்களுடைய செல்ல குழந்தை இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு இந்த சஹாபி வந்து பெருசாக அதுக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்காம, இறைவன் தந்தான் இறைவன் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு அந்த ஒரு சொல்லோட அவங்க அந்த விஷயத்தை முடிச்சுட்டாங்க. அப்போ இவங்க நினைக்கிறாங்க, அப்போ இதைத்த நாம் ஒரு குடியாக வச்சுக்கிறணும், இப்போ நாம் இந்த செய்தியை வந்து கணவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட ஒரு பெரிய பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பொய்ன்னு கேட்குறாரு அந்த நபித்தோழர். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, உங்கள் குழந்தை வந்து இறந்து போயிடுச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஒரு நிமிடம் அந்த சஹாபி ஆடி போயிடுறாங்க. கண்ணில் தார தாரையாக கண்ணீர் வடியுது. அவங்களால தாங்க ஒரு நொடி கூட தாங்க முடியாத அளவில் அவங்க வந்து உடலும் மனமும் ரொம்ப பாதிப்படைஞ்சு அழுறாங்க. ஏ அடுத்து என்ன செய்ய போறேன்னா அப்படின்னு தெரியாத அளவில் அழுறாங்க. அப்படி அவங்க வந்து மனசு கதறி அழுகுறாங்க. அதுக்கு அந்த பெண்மணி கேட்குறாங்க, இப்போ தானே சொன்னீங்க நீங்கள் அல்லா தந்தா அல்லா எடுத்துக்கிட்டாண்டு, அது வந்து வெளியில் உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லையே நமக்கும் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த நபித்தோழர் சாத நிலைமைக்கு திரும்பிடுறாங்க. இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என் இறைவா, நீ தந்த நீயே எடுத்துக்கிட்ட அப்படின்னு ஒரு மனநிலைக்கு அவங்களும் தேறி வந்துட்டாங்க. அதோட அந்த குழந்தைய கொண்டு போய் நல்லடக்கம் பண்ணுறாங்க. அப்போ இந்த விஷயம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காதுக்கு வருது. அவங்க அந்த பெண்மணியை அவ்வளோ வாழ்த்துறாங்க, போற்றுறாங்க. ஒவ்வொரு பெண்களும் இவங்களை முன்மாதிரியே எடுத்துக்கிட்டு வரணும், வளரணும், வாழணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்படி இந்த நற்பேர் பெற்ற பெண்மணியை நாமளும் முன்மாதிரியாக எடுத்துக்கிறோம். இப்போ இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். இறைவன் தின் தன் திருமறையில் என்ன சொல்றான் தெரியுமா? நபிக்கு சொல்றான், நபியே, மனிதன் மறதிக்காரன், அதனால் அவனுக்கு அடிக்கடி என்னுடைய திருமறையையும் உம்முடைய பொன்மொழியையும் ஞாபகப்படுத்தும் அப்படின்னு சொல்றான்.
அப்போ இந்த விஷயங்கள்லாம் நாம் நிறைய படிக்கணும், நிறைய கேட்கணும், நிறைய தெரிஞ்சுக்கிறணும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு முன்மாதிரியை நாம் எடுத்துக்கிறணும். இப்போ வந்து நான் ஒரு விஷயம் என்ன சொல்ல போகிறேன்டா, இப்போ ஒரு இன்றைய காலகட்டத்தில் விஷயத்த சொல்கிறேன். இப்போ கணவர் வந்து வேலைக்கு போயிடுறாங்க, காலைல போயிட்டு சாயந்தரம் வர்றாங்க, நைட்டு வர்றாங்க. அதுக்காக நம்ம வீட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கும். நான் அப்போ மாதிரி இல்லை, இப்போ ஃபோன் உடனே நம்ம வந்து ஃபோன் பண்ணி சொல்ல துடிப்போம். அதாவது எது முக்கியமான விஷயம், எது சீக்கிரமாக சொல்லணும், அது எப்படி சொல்லணும், எது பொறுமையாக சொல்லலாம் அப்படின்ற மாதிரி விஷயத்தை நம்ம வந்து முதல்ல பிரிச்சுக்கிறணும். ஒரு தவிர்க்க முடியலை ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த அவங்க அவங்கக்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் நாம் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு அந்த விஷயத்த சொல்லணும். இல்லை அப்படின்னா பரவாயில்ல, வந்தோன்னே சொல்லிக்கலாம், இது ஒன்றும் பெரிய விஷயம் வேண்டாம், வந்தோன்னே அழகாக சொல்லிக்கலாம். இப்போது ஒரு விஷயம் இருக்குது, இப்போ நீங்கள் வந்து ரொம்ப வந்து அந்த விஷயம் வந்து உங்கள் கணவருக்கு பிடிச்சிருக்கும், அதுக்கு நீங்கள் நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த விஷயத்த சொல்லியிருப்பீங்க, செஞ்சுருப்பீங்க, சொல்லியிருப்பீங்க. அப்போ அதை உங்கள் கணவர் வந்து பாராட்டியிருப்பாங்க. அப்போ வந்து அதனுடைய மனநிலை அப்போ அப்படி இருந்திருக்கு, பாராட்டியிருப்பாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு சம்பவம் ஒட்டினா போல ஒரு விஷயத்த நீங்கள் உங்கள் கணவருக்கு சொல்கிறீங்க. அவங்க அந்த அங்கே ஒரு வேலை நிமிஷம் வேலை நிமித்தமாக இருக்காங்க. அப்போ நீங்கள் சொல்லும்போது அவங்க இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதுக்காண்டியே ஃபோன் பண்ணேன்னு கேட்பாங்க. அப்போது உங்களுக்குலாம் என்ன வரும், மனசு உடஞ்சு போயிடும், பிரச்சனை வரும். நான் இப்படி ஃபோன் பண்ணி சொன்னேன், அவங்க வந்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. முதல்ல ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கிறணும், பெண்களாகி நாம் புரிஞ்சுக்கிறணும். இப்போ கணவர் வெளியில் வேலைக்காக போயிட்டாங்க, காலைல போகிறாங்கண்டா, அவங்க போக ஆரம்பிக்கிறத இருந்து வீடு வந்து சேர்ற வரைக்கும் அவங்களுடைய மனம் உடலும் அவங்க செய்ய போகிற வேலையை பற்றின எண்ணமாகவே தான் இருக்கும். அவங்க அந்த மைண்ட் செட்டுக்குள்ள தான் இருப்பாங்க. அங்கே போய் நாம் என்ன வேலை பார்க்கணும், எப்படி பார்க்கணும், என்னென்ன விஷயங்கள் அதில் இருக்குன்னு அது மூலமாக சிந்திச்சுக்கிட்டு அதனுடைய எண்ணமாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு வர்றப்போ வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் அந்த வீட்டுடைய சகஜ நிலைமைக்கு வர்றதுக்கு. அதனால நாமளும் என்ன பண்ணணும், வந்த உடனே எந்த செய்தியும் சொல்லக்கூடாது. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்க சராசரியாக சகஜ நிலைக்கு வந்த அப்புறம் அந்த விஷயங்களை சொல்லணும். இதை நாம் வந்து மனசில் வச்சுக்கணும். இது இன்றைய காலகட்டத்துக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி பிரச்சனை நிறைய சண்டையெல்லாம் வந்திருக்கு. எப்போ ஆஃபீஸ் விட்டு வரவேண்டா இருந்த, எப்போ கடையை போட்டு வரவேண்டா இருந்த, உடனே என்கிட்ட சொல்கிறதுக்கு அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் நாம் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். எங்கள் அருகாமையில இந்த விஷயம்லாம் நிறைய நடந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன், பெண்களை பிள்ளைகளை நீங்கள் வந்து யோசிங்க, எது முக்கியத்துவம் முக்கியமான விஷயம்னு யோசிங்க. அதை உடனே சொல்லணும், அவங்கக்கிட்ட சொல்லி ஆகணும்டா. அதையும் ஒரு ஒரு நேக்கு போக்காக சொல்லுங்கள். எடுத்து எடுப்பில் இந்த மாதிரியா அப்படின்னு சொல்லாமல் அழகான முறையில் யோசிச்சு அவங்க மனசு பாதிக்காத அளவில் அந்த விஷயத்த சொல்லுங்கள். அதே மாதிரி பொறுமையாக சொல்லலாம் அப்படின்னா வீட்டுக்கு வந்தோன்னே சொல்லுங்கள்.
அழகான முறையில் இல்லறத்தை நல்லறமாக்கி அந்த சிறப்பு பெற்ற பெண்மணியை போல நாமளும் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக நாம் இருக்கணும். இதுதான் என்னுடைய ஒரு ஆசை. முழுக்க முழுக்க நாம் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கணும். அந்த இறை நம்பிக்கை ஒன்று இருந்தால் மட்டும்தான் எந்த மனிதரும் முழு மனிதராக இறைவன் விரும்பிய மனிதராக வாழ முடியும். இதுதான் இன்னைக்கு என்னுடைய செய்தி. இத்துடன் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.